Hello okay, time starts now. தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஜி எம் முருகா பிரதர்ஸ் ஜோசி சாமியா நாச்சியார் அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த வடமஞ்சு நிகழ்ச்சி களத்தில் ஏற்று சிறப்புவதற்காக வரவேற்கும் மேட்டுப்பட்டி ஜிஎம் சிலம்பு அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக நண்பர்கள் வரவேற்கப்படுகிறார்கள்.
அந்த காலையை அடக்கிய வீரர் என்ற ஒரே நோக்கத்தோடு சம்ப குலம் எம்எல்ஏ சண்டி சாமி என்ற வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட ஒத்தவீடு அப்புபாய் அன்பு சகோதரர் அதிபதி அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு இறுதி ஆட்டமா பலவிழியின் ஓட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காலையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா இல்லை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
அலங்காநல்லூர் ரமேஷ் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாடெடுத்து சொல்லி வீட்டாலும் கொண்டார்கள் வீரம் தீராது என்பதற்கு இணங்க கருப்பாளர்களை சூழ்நிலை ஊரு அருள்மிகு ஸ்ரீ பாண்டி முனீஸ்வரர் எல்லாரும் திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது மாறு முக்கத்த ஊரு திரண்டு மிக்க மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட வீரர்களா? தீரா திறனாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி மாடுபிடி வீரர் சென்னை கான்ட்ராக்டர் அர்ஜுனன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஏழு சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு பெற வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரரும் சிறப்பான வீரர்களோ, சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மாயாண்டி சேர்வை அவர்கள் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ஐயனார் உள்காவலர் துணையோடு குருவித்துறை சண்டியர் பலித்துறை நினைவு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு செல்வதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. நேரங்கள் நெருங்கி விட்டன. காலம் அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்ட ஒத்தவீடு பாண்டி அம்பலம் அவர்கள் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளம நாயகி என்ற வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
ஒரு சிறிய வீரர்கள் வீரர்கள் நோக்கமடைந்து
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
களத்தில் நடுவே நடுக்கம் குதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் எவனின் பாச கையில உள்ள வடக்கயிறு காலையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா இல்லை வீரர் எங்கள் தாய் இருந்த தாலாட்டு மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டை ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒற்றை காலை என இரண்டு கொம்பை கண்டு அஞ்சாமல் உத்தரம் தெய்வங்களை வணங்கி நான்கு கால்கள் இரண்டு ஐந்தறிவோடு மோதி ஆறறிவு திறனோடு ஏழு வண்ண நிறம் கொண்ட உணவுறுத்தி எட்டு திக்கும் முதல்வரப்ப ஒன்பது எண்ணங்களோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேல அவங்க மூணு அவங்க மூணு பேரா?
ஹலோ, பார்வையாளர்களுக்கு பெரிய ஜூஸ் கொடுக்குறாங்க, வாங்கி சாப்பிடுங்க.
எட்டு பேர், எட்டு பேர்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
போட்டோ கீழே அஞ்சு பேரு.
சிறிய கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
உரிமையாளர் மாட்டுப்பிடி வீரர்கள் சாப்பாடு டோக்கன் வாங்கி கொடுக்குறாங்க. தங்களுக்கான சாப்பாடை இரண்டாவது வீதியில ஆனந்த் என்ற வீட்டுல கொடுக்குறாங்க, பார்த்து வாங்கிக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அவருக்கு நேற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள தியேட்டர் உரிமையாளர் ராம்குமார் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட மேல்மடை எஸ் சி பிரகாஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசு தொகையை வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட கடப்பாயூரணி சென்றி கான்ட்ராக்டர் மாடுபிடி வீரர் அண்ணன் அர்ஜுனன் அவர்கள் சார்பாக
மாடுபிடி வீரர்கள் கால களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட கடப்பாயூரணி ஐயம்பாடி காளிசாமிகள் மாடுபிடி வீரர் சென்றி கான்ட்ராக்டர் ஆய்வுரை சகோதரர் அர்ஜுனன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் ஒத்தவீடு அப்புகாச அண்ணன் சகோதரர் ஹலோ ஒத்தவீடு அப்புகாச அண்ணன் சகோதரர் அதிபதி அவர்கள் வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது,
கல்வி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது,
கோயில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, கன்னடம் மற்றும் தெலுங்கு வளர்கிறது. நாம் எல்லோரும் தமிழர்கள் நாடோ தமிழை முதல் மொழியாக வளர்த்த போதிலும் தமிழனுடைய வீரத்தையும் பாரம்பரியத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து விட மாட்டோம் என்பதற்காக வீட்டிற்கு ஒரே ஆங்கிலம் என்றாலும் வீதியில் கூட முதலாக அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களுடைய மன்னரை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பழக்க வழக்கங்களில் பயின்று காலங்கள் மிக அடங்கியிருந்தாலும் எந்த நிலை வந்தாலும் களத்தில் மரணமோ எங்களை வந்து மண்டியிட வேண்டும் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற சம்மகுலம் நொல்லிச்சாமி வீரர்களுக்கு முதலில் சூட்டிடவா இல்லை ஜி முதலா பிரதர்ஸ்.
இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஜி எம் காங்கிரஸ் பிரதேச சார்பாக இருக்கின்ற சிறப்பு பரிசு சிறப்பு பரிசு வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஜி எம் உதயா பிரதேஷ் ஜோசி சாமியார் நாச்சியார் சார்பாக மதுரை மாவட்ட ராஜாக்கு முனி சாமி அவரது காலை.
அந்த காலையை அடக்கிய வீரர் என்ற ஒரே நோக்கத்தோடு நெஞ்சிருக்கும் தங்கையில் நெஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக
இவருக்கு நிகர் தீயாக, இவருக்கு நிகர் பேயாக, உடல் சற்றும் தேயாமல் சுற்ற
திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க
வீராதி வீரரை வெல்ல வென்றெடுப்பு வரலாற்றில் பெயர் சொல்ல
பட்டம் காலையை ஒட்டமிட்டு கொடுக்காமல் எட்டுவது ரத்தம் ஓடாமல்
மோதி பார்ப்போம் என நம் தமிழனின் வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பிரம்மகுலம் எம்எம்ஏ சண்டிச்சாமிகள் வீரர்கள்
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இறுதி ஆட்டமா?
தலைவலி ஓட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை மண்ணுக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா?
தொடங்கி தானும் விளையாடுகிற அந்த வீரர்களா?
தலையில் விழுத்து திரியாடி வந்த காலையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
களத்தின் நடுவே திட்டம் வீட்டி அசுரனாக ஓடும் அழகா
வீசும் காற்றில் மேனி அசைய
கண்டனம் வீரவன் வீரியத்தில் தெரிய
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கல்லுமண்ணை பின்தொடர இழைத்த நடு கல்லுமண் ஆட்டத்தை கண்டு விடல
ஏரியை சூடாக்கி ஏரியை சூடாக்கி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலிலும் பாலத்தால் விலகி கிளப்பி தீய தீர ஆடுகின்ற காலையா?
என் தீருக்கு கால எதிராக படுத்திருந்து பார்ப்பார்.
காக்கு முடித்து பத்து நாள் உலகம் இருந்து ஒட்டுவார் வந்த வீரர்களா? இல்லை கத்திமுறை விட கூர்மையான ஆயுதத்தை தயாரில் வைத்து வந்த காலையா? யார் என்று இடத்திலிருந்து பார்ப்போம். வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீர ஊக்கமருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி வந்திட வெற்றி பரிசு நிலைநாட்டிய காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சி ஒரு சிறிய ஒரு மாற்றம். ஐயனார் ஊர் காவல்துறையோடு குருவித்துறை சண்டிய பவித்திரன் நினைவு குழு வீரர் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு அதற்கு அடுத்த சுற்று தான். இதற்கு அடுத்த ஓகே இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சி ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பரங்குன்றம் மாயாண்டி சேர்வை அவர்கள் அந்த காலையில் வருவதற்காக குருவித்துறை சண்டிய பவித்திரன் நினைவு உள்ளவர்களுக்கு காலை களமிட்டு விடப்பட்டு பத்து நிமிடங்கள் விட்டது. காலை களமிட்டு விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேற்றது மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
பத்து நிமிடங்கள் முடிவடைந்தாலும்
குருவித்துறை சண்டிய பவித்திரன் நினைவு ஆடிய நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த கலையெல்லாம் அடுத்ததெல்லாம் சேஃப்டியா மாட்டுறீங்க, உசுறு முக்கியம் ஃபர்ஸ்ட். ஒரு சிறிய வீரர்களை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு கொடியை தட்டி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்.
பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட,
அந்த மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட,
கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
அந்த தூங்கா நகருக்கு பெருமை.
மதுரை மாவட்டம் ஜி எம் முருகா பிரதர்ஸ் ஜோதி சாமியார் ஆட்சியார் அவரது காலை சார்பாக ராஜாக்கூர் முனிய சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அழகிய
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களே, சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை வீரர் நாயகனா,
மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டிட ஓடியா, ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா தந்த வீரமா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா? நாளை வரலாறு அந்த வரலாற்றை மதிக்கப் போவது சம்பகுல மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, ராஜாக்கூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, முனிசாமி காலைக்கு பெருமை சேர்த்திடவா, எம்எம்எஸ் செட்டிசாமி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு சிறிய வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து இன்றைய வீரர் நாளை வரலாறு, அந்த வரலாறு வைக்கப் போவது ஒரு காலையா?
ஒன்பது வீரர்கள் நேரங்கள் நெருங்கிவிட்டன.
அந்த நடந்து அஞ்சு வகை ஒட்டுழைப்பு வைப்புக்கு இரண்டெடுத்து குணத்துக்கு இடையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஜி எம் உதயா பிரதர்ஸ் ஜோசி சாமியார் நாச்சியார் காலை சார்பாக ராஜாக்கூர் முனிசாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வானத்து வானவில்லை வடமாக பிணைத்து, வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து,
காலை களத்தில் வீட்டு
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காலையா?
ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காலை எதிரா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை, நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புள்ளி உரத்து ஆடுகின்ற காலையின் ஆட்டமா?
இல்லை, அந்த காலையினை கட்டி அழைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதில்லையா?
காலையும் சிறந்த காலை,
வீரரும் சிறப்பான வீரர்கள்
பின்னால் மிரட்டுகின்ற காலையோ,
கம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா?
பெண்கள் உறவிட்டால் காலை சதுரோ,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குரலை சத்தத்திலே செய்த வீரர்கள் உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. மாட்ட விட்டுருங்க.
நடைபெற்ற சுற்றில் சம்பபுரம் எம் எம் எஸ் ரெட்டிசாமி ஒரு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பாக விளையாட்டு கடைசி சில நிமிடங்கள் வெற்றி வாய்ப்புகள் இருக்கின்றன. ஜி எம் உதயாபுரம் ஜோசி சாமிய நாச்சியார் காலை உரிமையாளர் விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அதற்கு நேற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள.